சி உங்களில் சில பேருக்கு ஒரு கிளியர் பிக்சர் மைண்டில் இருக்கும் அதாவது லைஃப்பில் என்னவா ஆக போகிறோம் ஒரு டாக்டர் இன்ஜூ ஏற்படலாம் சின்னதாக ஒரு கன்ஃபியூஷன் ஏற்படலாம் அவங்க எல்லாருக்குமே நான் சொல்லிக்கிறது என்னென்னா எல்லா துறையுமே நல்ல துறை தாங்க நீங்கள் எதை தேர்ந்தெடுக்கிறீங்களோ அதில் உங்களுடைய முழு ஈடுபாட்டோட உங்களுடைய ஹண்ட்ரட் பெர்சன்ட் உழைப்பை போட்டிங்கன்னா அது யாராக இருந்தாலுமே வெற்றி நிச்சயம்தான் அதனால் உங்களுக்கு பிடிச்ச துறையை நீங்கள் தேர்ந்தெடுங்க உங்கள் அதில் இருக்கிற ஆப்ஷன்ஸ் எல்லாம் ஃபஸ்ட்டு தெரிஞ்சுக்கோங்க உங்கள் கிட்ட டிஸ்கஸ் பண்ணுங்கள் உங்கள் ஸ்கூல் டீச்சர்ஸ்கிட்ட டிஸ்கஸ் பண்ணுங்கள் இந்த கெரியர் கைடன்ஸ் கொடுக்கறதுக்கெல்லாம் நிறைய பேர் இருக்காங்க இந்த கெரியர் கவுன்சிலிங் கொடுக்கறதுக்கெலாம் நிறைய பேர் இருக்காங்க அவங்க எல்லோரையும் மீட் பண்ணுங்க இந்த இந்த மாதிரி ஒரு சந்தர்ப்பத்தில் நான் என்னுடைய ஒரு சின்னதாக ஒரு கெரியர் கைடன்ஸ் உங்கள்கிட்ட ஷேர் பண்ணணும்னு நான் ஆசைப்பட்றேங்க சி பொதுவாக நம்ம வந்து ஒரு துறையை தேர்ந்தெடுக்கும் போது அதில் எவ்வளோ டிமாண்ட் இருக்குது அப்படின்றத நம்ம பார்ப்போம் இல்லையா சி ஃபார் எக்ஸாம்பிள் மருத்துவம் பொறியியல் மட்டும்தான் நல்ல ஃபீல்டுன்னு சொல்லலாம் உலகத்தரத்தில் டாக்டர்ஸ் இன்ஜினியர்ஸ் லாயர்ஸ்லாம் அதிகமாகவே இருக்காங்க இங்கே நம்ம கிட்ட என்ன இல்லை அப்படின்னா இங்கே நமக்கு எது இன்னும் அதிகமாக தேவைப்படுது அப்படின்னா நல்ல தலைவர்கள் நான் தலைவர்கள்னு சொன்னது வெறும் அரசியல் ரீதியா மட்டும் சொல்லல இப்போ நீங்க ஒரு துறைக்கு போறீங்க அதுல நீங்க சிறந்து விளங்குனீங்கன்னா அந்த ஒரு தலைமை இடத்துக்கு உங்களால் ஈஸியாக வர முடியும் அதைத்தான் நான் சொன்னேன் இன்னும் நமக்கு நிறைய தலைவர்கள் தேவைப்படுறாங்க அப்படின்ட்டு அது மட்டும் இல்லை ஃப்யூச்சரில் அரசியலும் ஏன் வந்து ஒரு கேரியர் ஆப்ஷனா வரக்கூடாது அப்படி வரணும்ன்றது என்னுடைய விருப்பம் நல்லா படிச்சவங்க அரசியலுக்கு வரணுமா வேண்டாமா உங்களை தான் கேட்குறேன் நல்லா படிச்சவங்க அரசியலுக்கு வரணுமா வேண்டாமா நல்லா படிச்சவங்க தலைவர்களாக வரணுமா வேண்டாமா ஓகே ஆர்வம் எனக்கு புரியுது பட் இப்போதைக்கு படிங்க மீதியெல்லாம் அப்புறம் அவன் பார்த்துக்கலாம் அதே மாதிரி நீங்கள் படிக்கும்போதே மறைமுகமாகவே நீங்கள் அரசியலில் ஈடுபட முடியாது எப்படின்னா ரொம்ப சிம்பிள் நீங்கள் ஒன்றும் இல்லை நீங்கள் டெய்லி இந்த நியூஸ் பேப்பர்லாம் படிக்கல படிக்க படிக்க உங்களுக்கே தெரியும் ஒரே செய்தியை ஒரு நியூஸ் பேப்பர் ஒரு மாதிரி எழுதுவாங்க அதே செய்தியை இன்னொரு நியூஸ் பேப்பர் இன்னொரு மாதிரி எழுதுவாங்க ஒரு செய்தியை ஒரு நியூஸ் பேப்பரில் ஃப்ரண்ட் பேஜில் ஹெட்லைன்ஸில் போடுவாங்க அதே செய்தியை இன்னொரு நியூஸ் பேப்பரில் கடைசி பக்கத்தில் கூட போட மாட்டாங்க நீங்கள் நியூஸ் வேற ஒப்பீனியன் வேறு செய்தி வேற கருத்து வேறங்கிறது உங்கள் எல்லாருக்குமே தெரிய வரும் இப்போலாம் பார்த்தீங்கன்னா நிறைய இந்த மெயின் ஸ்ட்ரீம் மீடியாவுக்கு ஈக்குவலாக நிறைய இந்த சோஷியல் மீடியா சேனல்ஸ்லாம் இந்த நல்லது கேட்டதுன்னு இந்த ஒப்பீனியன்லாம் கிரியேட் பண்ணுறாங்கல்ல அதெல்லாம் நீங்கள் பார்த்தீங்கன்னா ரொம்ப ஈஸியாக ஒரு நல்லதை கெட்டதாகவும் கெட்டதும் நல்லதாகவும் நல்லவங்கள கெட்டவங்க மாதிரியும் கெட்டவங்களை நல்லவங்க மாறி இந்த மாதிரி பொறணி பேசி ப்ரொஜெக்ட் பண்ணுறதெல்லாம் இந்த மீடியா சோஷியல் மீடியாவிலலாம் நம்ம பார்க்குறோம் இல்லையா நீங்கள் எல்லாமே பாருங்கள் நீங்கள் எல்லாமே படிங்க பட் எது உண்மை பொய்ன்னு மட்டும் அனலைஸ் பண்ண மட்டும் கற்றுக்கோங்க அப்போ தான் இந்த உண்மையிலே நம்ம நாட்டில் என்ன பிரச்சனை நாட்டோட மக்களுக்கு என்ன பிரச்சனை இந்த சமூக தீமைகள் பற்றிலாம் உங்களுக்கு தெரிய வரும் அது தெரிஞ்சுக்கிட்டாலே ஒரு சில அரசியல் கட்சிகள் செய்யற இந்த பொய்யான பிரச்சாரங்களை எல்லாம் நம்பாமல் எது எது தப்பு எது உண்மை பொய் அனலைஸ் பண்ணி பார்த்துட்டு நல்ல தலைவர்களை தேர்ந்தெடுக்கக்கூடிய ஒரு விசாலமான ஒரு உலக பார்வை உங்களால் வளர்த்துக்க முடியும் அது வந்துட்டாலே அதை விட ஒரு சிறந்த அரசியல் வேற எதுவுமே இருக்க முடியாதுங்க அதை விட நம்ம நாட்டோட வளர்ச்சிக்கு நீங்க செய்ய போற அந்த பங்களிப்பு வேற எதுவுமே இருக்க முடியாது ஃபைனலாக ஒரே ஒரு சின்ன விஷயம் ஆட்ஸ் ஃப்ராக்ரன்ஸ் டு லைஃப் அதில் எந்த மாற்று கருத்துமே கிடையாது ஒரு கட்டத்துக்கு அப்புறம் பேரண்ட்ஸுக்கு அடுத்தபடியாக இன்னும் சொல்ல போனால் பேரண்ட்ஸை விட அதிகமாக நண்பர்களோட டைம் ஸ்பெண்ட் பண்ணக்கூடிய அந்த ஒரு சூழ்நிலை ஏற்படும் அதனால நல்ல நண்பர்களை தேர்ந்தெடுங்க நீங்க கேட்கலாம் நட்புன்றது அதுவா அமையிறது தானே நாம் எப்படி சூஸ் பண்ண முடியும்னு அது ஒரு விதத்துல கரெக்ட் தான் அதனால நான் கொஞ்சம் வேற மாதிரி சொல்றேன் இப்போ உங்களுடைய இந்த நட்பு வட்டாரத்தில் இப்ப ஏதோ ஒரு விஷயம் தப்பா இருக்கு அப்படின்னா இப்போ அதுல சில பேர் இந்த தவறான பழக்கங்களில் ஈடுபட்டு இருந்தாங்கன்னா அவங்கள நல்வழிப்படுத்த பாருங்க இந்த தவறான பழக்கங்களில் மட்டும் ஈடுபடாதீங்க ஈடுபடக்கூடாது நான் முன்னாடியே சொன்ன மாதிரிதான் உங்களோட அடையாளத்தை எக்காரணத்தை கொண்டு யுவர் ஐடென்டிட்டி அட் எனி காஸ்ட் இது நான் ஏன் இவ்வளவு வலியுறுத்தி சொல்றேன்னா இப்போ ரீசெண்ட் டைம்ல நீங்க பாத்தீங்கன்னா நம்ம தமிழ்நாட்டில் இந்த போதை பொருட்களுடைய இந்த பயன்பாடு அதெல்லாம் வந்து முக்கியமாக யங்ஸ்டர்ஸ் மத்தியில் ரொம்பவே அதிகமாகிருச்சு ஒரு பெற்றோர் என்ற முறையில் ஒரு அரசியல் இயக்கத்துக்கு தலைவர் என்ற முறையில் எனக்குமே ரொம்ப அச்சமாக தான் இருக்கு சொல்லலாம் இப்போ வந்து இந்த போதை பொருட்கள்லாம் இந்த இதெல்லாம் கண்ட்ரோல் பண்ணுறது அரசோட கடமை இதெல்லாம் வந்து யங்ஸ்டர்ஸை இருந்து காப்பாத்துறதெல்லாம் அரசுங்களோட கடமை இப்போ ஆளு அரசு அதெல்லாம் தவற விட்டுட்டாங்க அப்படின்றத பற்றிலாம் நான் இங்கே பேச வரல அதுக்கான மேடையும் இது இல்லை நான் என்ன சொல்ல வரேன்னா சில நேரத்தில் அரசாங்கத்தை விட நம்ம லைஃப்பை நம்ம தான் பார்த்துக்கணும் நம்மளுடைய சேஃப்டியை நம்ம தான் பாத்துக்கணும் ஸோ உங்களுடைய செல்ஃப் கண்ட்ரோல் உங்களுடைய செல்ஃப் டிசிப்ளின் அது மட்டுமே வளர்த்துக்கங்க சே நோ டு டெம்பரரி பிளஷஸ் சே நோ டு ட்ரக்ஸ் எனக்காக ஒரே ஒரு வாட்டி ரிப்பீட் பண்ணுறீங்களா சே நோ டு டெம்பரரி பிளஷஸ் சே நோ டு ட்ரக்ஸ் ஒரே ஒரு வாட்டி பிளீஸ் சே நோ டு டெம்பரரி பிளஷஸ் சே நோ டு ட்ரக்ஸ் தேங்க்யூ இந்த உறுதிமொழியை நீங்கள் எல்லோரும் எடுக்கணும்ன்ட்டு ரொம்ப தாழ்மையுடன் கேட்டுக்கிறேன் மற்றபடி வேறு ஒன்றும் இல்லை இந்த இந்த தேர்வில் தேர்ச்சி பெற முடியாதவங்க நினச்ச மாதிரி மார்க்ஸ் எடுக்க முடியாதவங்க ஒன்றும் லைஃப்பில் எதுவும் டிசப்பாயிண்ட் ஆடாதீங்க வெற்றி தோல்வி ரெண்டுமே ஈக்குவலாக பேலன்ஸ் பண்ணி போக கற்றுக்கிட்டாலே போதும் தோல்வி நம்மக்கிட்ட வர்றதுக்கே பயப்படும் சக்ஸஸ் இஸ் நெவர் எண்டிங் ஃபெயிலியர் இஸ் நெவர் ஃபைனல் ஸோ இது மட்டும் புரிஞ்சுக்கோங்க நான் மூணாம் தேதி மீட் பண்ண போகிற அந்த செட் ஆஃப் ஸ்டூடெண்ட்ஸ் அண்ட் பேரண்ட்ஸுக்கும் சேர்த்து தான் இன்னைக்கு வந்து நான் பேசுகிறேன் ஏன்னா மறுபடியும் இந்த மாதிரி அட்வைஸ் பண்ணி அவங்கள நான் போர் அடிக்க விரும்பலை ஏன்னா ஜென்ரலாகவே தெரியும் அட்வைஸ் பண்ணவங்க எல்லாருக்கும் பிடிக்காதுன்னு ஏன்னா நானும் அப்படிதான் அதனால் ஸோ அன்னைக்கு வந்து டேரெக்டாக நம்ம வந்து ஸ்டூடெண்ட்ஸை கௌரவிக்கிற அந்த நிகழ்ச்சிக்கு நம்ம போயிடலாம் ஸோ தேங்க்யூ மீண்டும் சந்திக்கும் வரை நன்றி வணக்கம்